சுவாமி ராமானுஜரோட சிஷ்யர் அனந்தாழ்வான் திருமலையில் தோட்டம் போட்டு திருவேங்கடமுடையானுக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணுறார். ஒரு நாளைக்கு அந்த தோட்டத்தில் யாரோ புஷ்பங்கள் எல்லாத்தையும் பறித்து செடி கொடிகள் எல்லாம் உடைச்சு அங்கங்கே வெத்தலைப்பாக்கு போட்டு துப்பின கரைகள் எல்லாம் பார்த்தார். யார் இப்படி பண்ணான்னு கண்டுபிடிக்க தானே தலையில் முண்டாசெல்லாம் கட்டிண்டு தடியோட எந்த தடியன் வரான் பார்ப்போமே அப்படின்னு உட்காண்டிருக்கார். ஜிலு ஜிலுன்னு தென்றல் காற்று வீசுறது, பேச்சுக்குரல் கேட்கறது. ஒருத்தன் பூவை பறித்து ஒரு பெண்ணோட தலையில் சூட்டி விடுறான். இங்கே வாடா பயலே அப்படின்னு தடியை தூக்கிண்டு ஓடுறார். அவன் டபக்குன்னு மதில் சுவர் மேலே ஏறி குதிச்சு ஓடிட்டான். அந்த பெண்ணை பிடிச்சு சண்பக மரத்தோட கட்டி போட்டுட்டார். ஓடினவன் சத்த நாழிக்கெல்லாம் வந்து உரிமையோடு அந்த பெண்ணோட கட்டை அவிழ்க்க போகிறான். அவளை தொடதடா, இது என்ன உன்னோட தோட்டமா? நான் என்ன பார்க்கா கட்டி வச்சிருக்கேன் இங்கே? பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணுறதுக்காக தான் நான் தோட்டம் போட்டிருக்கேன். பெருமாள் நடமாடுற இடத்துல வெத்தலை பாக்கு துப்பி வச்சிருக்கியே நீ. சாமி, இனிமே வரமாட்டேன் சாமி, விட்டுடுங்கோ சாமி. உங்கள் பொண்ணு மாதிரி அவளை நினச்சிண்டு எனக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுங்கோ சாமி அப்படின்னா. என்ன நீங்கள், நான் உங்களை மாமனாராக ஏற்றுக்கிறேன் நினச்சிக்கிறேன் சாமி அப்படின்னா. பயலே, பொல்லாதவனா இருக்கியேடா நீ. அவன் பொண்ணு மாதிரின்னு சொன்னதில் இவருக்கு அபிமானம் வந்துடுச்சு. கட்டை அவிழ்த்து அவன்கிட்ட ஒப்படைச்சாரோ இல்லையோ, அவனும் அவளை கையில் வாங்கின்ற அடுத்த க்ஷணம் சங்கு சக்கர கதாதரனா திருமலையப்பன் பத்மாவதி தாயாரோட காட்சி கொடுத்துட்டான். இனிமே இந்த தோட்டத்துக்கு வரலாமா ஆழ்வான் அப்படின்னு வேற கேட்குறான். கண்ணீர் விட்டுண்டே சொல்ற, தோட்டம் போட்டு புஷ்ப கைங்கரியம் பண்றவாளையே நீர் மாமனாரா பிடிச்சிருக்கீரோ? விஷ்ணு சித்தனுக்கு அந்த பெருமை தகும், ஆனால் எனக்கு தகுமா? ஆனால் அந்த பெருமை அடியேனுடைய ஆச்சாரியன் ராமானுஜருடைய பெருமையை தவிர அடியேனுடைய பெருமை இல்லைன்னு கண்ணீர் விடுறார். அன்னி முதற்கொண்டு திருமலையப்பன் வசந்தோத்சவத்தை அனந்தாழ்வானோட பூந்தோட்டத்தில் கண்டருள்றார்.